நம்ம எப்பவுமே கையில அமௌண்ட் வச்சுக்கிறதுல ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் எல்லாருமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பேங்க்ல போய் டெபாசிட் பண்ணலாம். எஃப்டியோ, ஆர்டியோ ஏதாவது நம்ம போட்டு வச்சிடலாம். நம்மளுடைய ஃபியூச்சருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெத்தடை அதிகமா ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா இப்ப எஃப்டில போடுறதுக்கு வந்து பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ராஜஸ்தான்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட fd வச்சிருக்கவங்களுடைய நாலு கோடி ரூபாய் வந்துட்டு இப்போ வந்து காணாம போயிருக்கு. அதுக்கு வங்கி அதிகாரி தான் காரணம் அப்படின்ற மாதிரி நிறைய அடுத்தடுத்த ஒரு ஷாக்கிங் நியூஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ராஜஸ்தான்ல கோடா நகர்ல ஐசிஐசிஐ பேங்க்ல அங்க வங்கி மேலாளரா ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜரா இருக்கக்கூடிய இந்த சாஷி குப்தா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் அங்க மேனேஜரா இருக்காங்க. ஸோ இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க இருக்கக்கூடிய எஃப்டில நிறைய அமௌண்ட் வந்து காணாம போயிருக்கு. கிட்டத்தட்ட நாலு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் வரலும் காணாம போயிருக்கு அப்படின்றதும் வந்து இங்க தெரிய வந்திருக்கு. எப்படி காணாம போயிருந்தது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வங்கி மேலாளர்னு சொன்னேன் இல்லையா, இந்த சாக்ஷி குப்தா இவங்க தான் வந்து அந்த அமௌண்ட் எல்லாமே எடுத்திருக்காங்க அப்படின்னு அதிர்ச்சிக்குரிய தகவல்கள் எல்லாம் வந்து வெளியாகிருக்கு. இது எப்படி எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாருமே வந்து ஒரு பேங்குக்கு போறாங்கன்னா fd போடுறாங்க. ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் வந்து fd போடுவாங்க. ஸோ இதை வந்து அடிக்கடி செக்அப் பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அடிக்கடி யாரும் செக் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு டென்யூர் பீரியட் வரும்போது தான் அங்கே fd போட்டால் மக்கள் எல்லாமே வந்து அதை செக் பண்ணுவாங்க. அதை எஃப்டியை எடுத்து உடைச்சு அதை எடுத்து என்ன அப்படின்னா அந்த எஃப் எஃப்டியை வந்து மறுபடியும் எடுத்துட்டு போறது, இல்லை ரினியூ பண்றது, இந்த மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே அந்த டென்யூர் பீரியட் வந்ததுக்கு அப்புறம் தான் பண்ணுவாங்க. ஸோ அது வரலுமே அந்த fd என்ன பண்ணுது, எப்படி இருக்கு அப்படின்னா அடிக்கடி வந்து பேங்க் போய் செக் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நார்மலா இருக்கிறது தான். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி தான் அங்கேயே இருக்கக்கூடிய மேனேஜர் இந்த சாஷி குப்தா என்ன பண்ணிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட நூத்தி ஒரு fixed deposit-ல இருக்கக்கூடிய அமௌண்ட்டை லாபகரமா திருடி இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு வாடிக்கையாளர்களுடைய நூத்தி ஒரு டெபாஸ் நூத்தி ஒரு fixed deposit இருக்கிறதும் வந்து இங்க பார்க்க முடியுது. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பீரியட்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேக்சிமம் இந்த த்ரீ இயர்ஸ் அப்படின்ற ஒரு பீரியட்ல வந்து இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இதுல இருக்கிறத இவங்க மேனேஜரா இருக்காங்க இல்லையா, ஸோ ஒரு சில இவங்களுக்கான ஆக்சஸ் இருக்கும். ஸோ அந்த வகையில இந்த fixed deposit-ல நம்பர் எல்லாமே ஆட் பண்ணிருப்பாங்க, ஃபோன் நம்பர் ஆட் பண்ணிருப்பாங்க இல்லையா. ஸோ அது எல்லாமே இவங்க இருக்கக்கூடிய பவர் வச்சு அது எல்லாமே மாத்தி இது பண்ணிருக்காங்க. மாத்துறது மட்டும் கிடையாம அந்த அமௌண்ட்டை அப்படியே அவங்க எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு கோடி ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் ஓரளவு எடுத்திருக்காங்க. எடுத்து பங்கு சந்தையில வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ பங்கு சந்தையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது மூலியமா லாபம் கிடைக்கும், அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்க fixed deposit வச்சிடலாம் அப்படின்னு ஒரு பக்கா பிளான் போட்டு அந்த அமௌண்ட் எல்லாம் எடுத்திருக்காங்க.
ஆனா பங்குச்சந்தையில இன்வெஸ்ட்மென்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கான ரிட்டர்ன்ஸ் எதுவும் இது கிடைக்கல. ஒரு பயங்கரமான சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால வந்து பயங்கர அந்த அமௌண்ட் எல்லாமே லாஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப என்ன வந்திருக்குன்னா, ஒரு வாடிக்கையாளர் அவருடைய எமர்ஜென்சி தேவைக்காக ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ல இருக்கக்கூடிய அமௌண்ட் எடுக்கலாம்னு வந்திருக்காங்க. அப்பதான் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ல அமௌண்ட்லாம் இல்ல அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில தான் கம்ப்ளைண்ட் குடுத்திருக்காங்க. ஸோ அதன் ஒவ்வொரு விசாரணை வரும்போது தான் இந்த மேலாளர் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல இருக்கக்கூடிய அமௌண்ட்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சிக்குரிய தகவலும் கிடைச்சிருக்கு.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் sip போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.